அன்பு பக்தர்களே, நம் முருகனின் எந்த ஸ்தோத்திரம் முருகனின் அருளைப் பெற சுலபமானது என்று நீங்கள் எண்ணியிருக்கிறீர்களா? பலர் தினமும் கந்த சஷ்டி கவசம், சுப்பிரமணிய புஜங்கம், வேல் வாசகம் போன்ற பல ஸ்தோத்திரங்களை பாராயணம் செய்கிறார்கள். ஆனால் எல்லாவற்றிலும் ஒரு ஸ்தோத்திரம் மிக எளிதானது, அதுவே ஓம் சரணம் முருகா என்பதே. இந்த இரண்டு சொற்களுக்குள் மிகப்பெரிய அர்த்தம் உள்ளது. சரணம் என்பது சரணாகதி, என் வாழ்வை உன் பாதத்தில் வைப்பேன் என்ற முழு ஒப்புதல். முருகா என்பது தெய்வத்தின் அழைப்பு. அந்த ஒரு அழைப்புக்கே அவர் விரைந்து வந்து அருள் புரிவார். முருகனை பாட்டில், மனதில், இதயத்தில் சரணம் முருகா என கூறினால் போதும். அவர் உங்கள் துயரத்தை அறிந்து உங்களுக்கு வழிகாட்டுவார். பெரிய ஸ்தோத்திரங்கள் எல்லாம் தேவையில்லை. அன்பும் நம்பிக்கையும் கலந்த ஒரு சரணம் முருகா என்ற சொல்லே பெரிய ஸ்தோத்திரமாக மாறும். அது மனதை தூய்மைப்படுத்தும், துன்பத்தை துடைக்கும், வழி தெரியாமல் தடுமாறும் இடங்களில் ஒளியாக விளங்கும். ஒரு பக்தன் உண்மையான மனதுடன் சரணம் முருகா என்று சொன்னால் அவர் வாழ்க்கையில் சுப்பிரமணியனின் அருள் உறையும். எந்த பிரச்சனையும் சிறிது நேரத்தில் தீரும். ஏனெனில் முருகனின் வேல் துன்பத்தை துளைத்தொழிக்கும். அதனால் இன்று முதல் மனதில் நம்பிக்கையுடன் சொல்லுங்கள், சரணம் முருகா, சரணம் முருகா. அவரது அருள் உங்கள் வாழ்க்கையை ஒளிரச் செய்யட்டும். ஓம் முருகா போற்றி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் செய்து BabuBk சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.